நான் அவுட் சைடு போயிருந்தேங்கண்ணா.
ம்.
அப்போ நான் அவுட் சைடு இருந்துட்டு இருக்கப்ப அவங்க வீட்டுக்காரங்க குரல் கேட்டுச்சு, ஐயோ ஐயோ அப்படின்னு கேட்டாங்க.
யாரு?
அந்த பிள்ளைங்களோட அந்த வீட்டுக்கார அம்மா, அவங்க வீட்டுக்காரங்க தான் பே அவர் செல்வம்.
பேரு? ம்.
அவர் வந்து ஐயோ ஐயோன்னு சவுண்டு விட்டாரு. நான் அவுட் சைடு போயிட்டு இருந்தப்ப என்ன என்ன இப்படி சவுண்டு கேட்குதுன்னு எந்திரிச்சு பார்த்தேன். பார்த்தப்ப எனக்கு தெரியல. சரி இப்போ இப்போ பக்கத்தில் போய் பார்க்கலான்னு பார்த்தப்போ அவர் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுட்டு, ஒரு குழந்தை தே கிழமையில கிடந்துச்சு பையன், அந்த அம்மா வாய்க்காக்குள்ளே கிடந்தாங்க. அப்புறம் அந்த குழந்தைய நான் கையில் வாங்கிட்டு தான் நான் மக்கள்லாம் கூப்பிட்டு அந்த அக்கா வந்தாங்க. பக்கத்தில் அந்த அந்த அக்கா வந்து சரி எல்லாத்தையும் கூப்பிடு ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லி அந்த அவங்க அவங்கள்ட்ட தெரிவித்தேன். தெரிவிச்சதுக்கப்புறம் அந்த குழந்தையோட தாய்க்கு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன், இந்த மாதிரி பிள்ளைங்களாம் மயங்கி கிடக்குது, எங்கே இருந்தாலும் சீக்கிரம் வந்துரு அப்படின்னு நான் சொன்னேங்க சார். அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ண சொல்லி இந்த அண்ணா கிட்ட ஒரு செல்லை கொடுத்தேன்.
சரிம்மா, எதனால அவங்க வந்து
அது எனக்கு தெரியாதுங்க சார், அவங்க வீட்டுக்காரங்க தான் கேட்கணும். நான் வந்து தற்செயலாக போனது அந்த இடத்துக்கு.
பிபி சாக்கு அடிச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க?
அது எனக்கு தெரியாதுங்க சார். நான் இது நான் கை காலெல்லாம் வளண்டு ஏனா இருந்தது.
கை கால்லாம் எரிஞ்சு எ- எதுவும் எரிஞ்ச மாதிரி இருந்துச்சா?
ஆமாம், எரிஞ்சு தோல்லாம் வளண்டு தான் இருந்துச்சு. அந்த குழந்தைங்க ரெண்டு பேத்துமே நான் பார்த்தது வரலையும் எல்லாம் தோல்லாம் வளண்டு கையெல்லாம் இது வ வளண்டு தோல் தொங்கிருச்சு, வெள்ளை தோல் தெரி இறந்துட்டாலும் என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க சார், நான் சொல்ல முடியாதுல்ல.
அப்படின்னா இறந்துட்டாங்களா?
அதனால குழந்தைய கையில் வாங்கிட்டு நான் வந்துட்டேன். இவ்வளோதாங்க சார் நடந்தது.
உங்க பேருமா?
என் பேர் பத்மினி.
என்னாச்சு? க கரண்ட் பிடிச்சி மூணு பேர் இறந்துட்டாங்க.
யாரு என்ன?
இளஞ்சியம் அந்த பொண்ணு, இப்போ இளஞ்சியம் புருஷன் பேர் வந்து செல்வங்க. அந்த பொண்ணு அப்போ அவர் ஒய்ஃபு இளஞ்சியம். அடுத்தாப்புல எங்கள் பேர பிள்ளை வந்து சுசி. அடுத்தாப்புல அந்த புள்ள பேர் ஆ வைதேவி.
அயில் அயில்.
அந்த பொண்ணு அந்த பையனும் புள்ளையோட அது வந்து பையனும் புள்ளையும் வந்து வைதேவி புள்ள. அடுத்தது அருள்.
ம்.
அந்த புள்ளையோட வைதேவியோட புருஷன் பேர் வந்து அருள். நாங்கள் எந்த நேரமும் போக வருவோம் அந்த க கம்பி வேலி பக்கம். ஆனால் அந்த இதுக்கு முன்னாடி நான்லாம் பண்ணா கூட எங்கள் வயலுக்கு போவாங்க. அதில் போகும்போது அந்த கம்பி வேலி தான் முடிச்சு போவோம். இன்னைக்கு சூழ்நிலை இப்படி நடந்து போச்சு. ஆனால் மொத்தத்தில் எங்களுக்கு வந்து அந்த கவர் கவர்மெண்ட் மூலியமாக அந்த கம்பி வேலி அந்த பக்கம் இருக்கக்கூடாது. அந்த பக்கமும் இருக்கக்கூடாது, இந்த பக்கமும் இருக்கக்கூடாது.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன ஆச்சுமா?
இன்னைக்கு மூணு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு மூணு முடிஞ்சதுனால எங்களுக்கு நஷ்டீடு வந்து கொடுத்து பண்ணணும்.
என்ன எதுக்காக அங்க என்ன ஆச்சு?
என்ன வயலில் வந்து தண்ணி கட்ட போனாங்க, சோளம் வச்சிருக்கிறாங்க. பாத்தியாரை போட்டு தண்ணி கட்டிட்டு வந்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதுனால நீங்கள் என்ன செய்றீங்க, எங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமா இந்த மூணுக்கு எதாவது இது பண்ணணுமோ.
போலீஸ்லாம் வந்துச்சா?
ஆமாம், போலீஸ்லாம் வந்து அங்கே வந்துருக்குறாங்க. ஆமாங்க, அதை வந்து நீங்கள் கவர்மெண்ட் மூலமாக எங்களுக்கு மொத்தத்தான் கம்பி வழி இருக்கக்கூடாது. ஏன் ஏரி பேசான் நாங்கள் நைட்டும் பகலும் போகிற இடம் அதெல்லாம். இந்த வாரமும் நைட்டு பாசம் தண்ணி பாசம், இந்த போனாலும் நைட்டு தண்ணி பாசம் எல்லாம் வாய்க்கால் வாய்க்கால் சனமும் நடக்கும் நைட்டெல்லாம். எங்களுக்கு மொத்தத்தில் அந்த இடத்துல கம்பி வழி இருக்கக்கூடாது.
சரி, பேருமா உங்க பேருமா?
தாண்டாபுரம். என் பேர் கற்பாய்.
அது
ஃபர்ஸ்ட் வந்து எங்க வீட்டுக்காரர் தான் பார்த்துருக்காரு.
பேருங்க?
பேர் அவங்க பேர் செல்வம், அவங்க தான் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணி போயிருக்காங்க. கல்யாணி போனதுக்கு அப்புறம் பத்மா வந்துச்சு.
ம்.
பத்மா வந்தோன்னா நாங்க வயக்குள்ள மூணு மணிக்கு ஓடணும்.
ம்.
போய் பார்த்தா புள்ளைங்க ரெண்டு பேரும் தோல்ல தூக்கி போட்டு வந்தாங்க.
ம்.
அந்த அம்மா வந்து வாக்கியாக்குள்ளே கடந்துச்சு.
ம்.
கடந்ததுக்கு அப்புறம் நாங்க பார்த்ததுக்கு ஆள் அங்கேயே முடிஞ்சிருச்சு. அண்ணா ஒண்ணுமே இல்லை. தூக்கிட்டு வரனால கை காலெல்லாம் எல்லாம் விரைச்சிருச்சு.
ம்.
தூக்கி கார்ல போடும்போது எதுவுமே இல்லை. புள்ளைங்களும் அங்கேயே பாட்லேயே அவுட்டு.
எப்படி இறந்தாங்கம்மா?
எப்படி இருந்தாங்கன்னா அவங்களாம் உடம்புல இதாக தான் காயமாக தான் இருந்துச்சு. அந்த கம்பியை பிடிச்சி சாக்கானுச்சா தெரியல, இல்லை என்னன்னு நம்ம நேரில் பார்த்தா தாங்க தெரியும். என்ன தெரியாத நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாதுல்ல.
அந்த ரெண்டு குழந்தைங்களும் யாரு?
அந்த ரெண்டு குழந்தைங்களும் பக்கத்து வீட்டு குழந்தைங்க, அவங்க பேர பிள்ளைங்க, அந்த அந்த அம்மாவோட பேர பிள்ளைங்க, மா சின்ன மாயன் வீட்டு பிள்ளைங்க ரெண்டுமே.
ஓ. ஓ.
ஆமாம்,
எப்படி ம- அங்க அந்த செல்வம் வந்து அங்க ஏதோ தோட்டத்துல தண்ணி பாய்ச்சிருந்தாங்க.
தண்ணி ஆமாம் தண்ணி பாய்ச்சாங்க, தெக்க தண்ணி பாய்க்கிறாங்க.
சரி.
அந்த அம்மா இங்கே வந்திருக்குதா. அன்னைக்கு என்ன நேரம் வந்தாங்கன்னு அவரும் வந்து பார்க்கல.
ம்.
பார்த்துருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அவங்க தெக்க பார்த்ததுனால வீட்டுக்கு வரும்போது தான் வந்து பார்த்துருக்காங்க. எல்லாம் வாக்கியாக்குள்ள கடந்துருக்குதுங்க.
ஓ. இப்ப ஏதோ போலீஸ் கீலீஸ்லாம் வந்தாங்களாம்மா?
ஆ இப்ப இந்த இப்ப வந்திருப்பாங்க. நாங்களும் இன்னும் அங்கே போகல. இங்க வந்து உக்காந்துக்கிட்டோம். அந்த அதிர்ச்சி எங்களுக்கு இன்னும் போகல. ஏன்னா குழந்தைங்க காலையில இருந்து எங்க வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் விளையாடுங்க. எல்லாம் ஒரே வீதி வந்து விளையாண்டுச்சுங்க. சின்ன சிறுசு மற்றதா இருந்தா கூட பரவாயில்லைங்க. ஆனா தயவு செஞ்சு அந்த கம்பு வந்து அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடாது. தடத்துக்கு ரொம்ப பாதிக்குது.
பேருமா உங்க பேருமா?
என் பேர் விஜயாங்க.
சரி.
இங்கே பார்த்து பேசுங்க.
ஆண்டாபுரம் கிராமம். இதில் வந்து செல்லும் ஒய்ஃபு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு இங்கேருந்து நடந்து போனாங்க. அந்த அந்த பக்கம் அவங்க வயல் இருக்குது. இப்போ இருக்கிற இந்த இறந்த இடத்துலையே அவங்க வயல் தான், அந்த கம்பமும் அவங்க வயல் தான், குத்தகை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அங்கே போயிட்டு பேர பிள்ளைங்களும் போயிருக்குது. அப்போல்லாம் ஒன்றும் ஆகலை. அப்போ நான் வந்து நானும் அங்கே தான் இருக்கிறேன். போயிட்டாங்க. போயிட்டு மணி பதினொரு மணி, இப்போ எத்தனை மணிக்கு வந்தாலும் தெரியலிங்க. போயிட்டு வரும்போது இப்படி இதாயிடுச்சு. ஒயரை வெடிக்குன்னு சொல்லி இங்கே ஒரு மகேசன் சொல்லி ஒரு பொண்ணு இருக்குது இந்த இதெல்லாம், அது எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. உடனே ஒரு எட்டரை இருக்கும், எட்டரை ஒம்பது மணி இருக்கும். உடனே வந்து நான் வந்து பார்த்துட்டு பீஸு கட்டெல்லாம் பிடுங்கி விட்டு எல்லாம் பிடுங்கிட்டேன். எல்லாம் பிடுங்கிட்டு இப்போ வந்து மெக்கானிக் வர சொல்லி உடனே மெக்கானிக் எலக்ட்ரிஷியன் வர சொல்லிட்டேன். வந்து பார்த்துட்டு அவருக்கு தெரியல. அப்புறம் பின்னாடி பார்த்தா வந்து ஒயரு கடிச்சிருக்குது, இதெல்லாம் ஆயிருக்கும், நீ வந்து எழுப்பூருக்கு ஃபோன் பண்ணாரு. நான் உடனே எழுப்பூருக்கு ஃபோன் போட்டேன். இங்கே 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 இந்த ஏரியா எழுப்பூர் எழுப்பூர் ஃபோன் போட்டு காலையில் நான் இப்போ தான் நான் மூணு மணிக்கு நைட் பூரா டியூட்டி இடிச்சு எல்லாம் இதாயிடுச்சு. நான் இப்போ தான் வந்து படுத்துக்கிறேன், ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன் சொன்னால் வந்துடுவாள். அந்த மாதிரி நல்ல பையன் தான். அந்த ஃபோன் போட்டு மறுபடியும் பதினொரு மணிக்கு ஃபோன் பண்ணேன். இப்போ கீழே இது பண்ணி இருக்குது, இடிச்சுட்டு இருக்குது, நீ வந்து கட் பண்ணி விடு. நான் நேரம் வந்து மீட்டருக்கு போகிறத நான் கட் பண்ண முடியாது. இப்போ நான் சப்போஸ் நான் கட் பண்ணி வச்சுங்க, இப்போ எழுப்பூர் வந்து அவன் கட் பண்ணால் அவன் கட் பண்ண முடியாதுங்கிறான். நான் மீட்டருக்கு போகிறது நான் கட் பண்ணால் நம்மளே கேஸ் கொடுத்துருவாங்க, சிக்கலாகி போயிடும். எழுப்பூர் வர சொல்லுங்கள், அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால நான் செஞ்சு அவருக்கு ரெண்டு தடவைக்கு போக மாட்டேன். பதினோரு மணிக்கு ஒரு தடவைக்கு, பன்னெண்டு மணி மூணு தடவைக்கு போக மாட்டேன். இந்தா வரேன் வந்தாலும் எழுப்பூர் வந்து வளைப்பில் ஹெட் ஆஃபீஸில் வந்து ஏதாவது லைன் வழியாக இருக்குது, அங்கே பேசிட்டு இருந்திருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கும் போகிறது அவரே எழுப்புல கூப்பிட்டாரு, இது மாதிரி ஏதோ அடிபட்டாங்களாம் போய் பாருங்க அப்படின்னு எழுப்புல தான் நான் கூப்பிட்டாரு. அதுக்கும் போது நான் வீட்டில் இருந்து வந்தேன்.
இப்போ எப்படி நான் இது ஆயிருக்கு என்ன?
அவங்க வந்திருக்காங்க, அங்கேருந்து இப்போ பேர குழந்தைங்கள கொடுத்து விட்டு வந்திருக்காங்க. அந்த கம்பி வேலியில் வந்து அந்த கிளாம்பு இருக்குதுங்களா, அதில் டச்சாக இருக்க மாட்டேங்குது. அந்த அம்மா கம்பி வேலியை பிடிச்சி இப்படி அது பிடிச்சி தான் நடந்து வந்து வந்தாகணும். அந்த கம்பி வேலி பிடிச்சனால இதாயிடுச்சு. வேற ஒன்றும் அவங்களாம் உள்ளே போய் வந்து இல்லை, வெளியில் இந்த பக்கம் நடந்து வரும்போது கம்பி வேலி பிடிச்சி
அதில் அந்த கரண்ட் வந்து லீக் ஆயிருக்கு இல்லையா?
லீக் ஆயிருக்குது. ஆமாம், லீக் ஆயிருக்குது. நான் ஹெல்ப்பர் சொல்லியாச்சு, எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
இங்கே யாரும் வந்தாங்களா போலீஸ் இதெல்லாம்?
காயில் நல்லா வந்து இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஹெல்ப்பர் வந்துட்டாரு. ஹெல்ப்பர் சொல்லி தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி அடிபட்டுறாங்க தான் எனக்கு போய் பாருன்னு சொன்னால் அதுக்கு பிறகு உடனே வந்தேன் நான்.
பேரு உங்க பேருயா? உங்க பேரு?
என் பேர் சுப்பிரமணியன்.